அடுத்த மாதம் நடக்கவுள்ள துணை ஜனாதிபதி தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக தமிழகத்தைச் சேர்ந்தவரும் மகாராஷ்டிரா கவர்னருமான சி.பி.ராதாகிருஷ்ணன் தேர்வாகியுள்ளார். இதனை திருப்பூரில் உள்ள சி.பி.ராதாகிருஷ்ணன் வீட்டில் அவரது தாய் ஜானகி அம்மாள் பாரதிய ஜனதா நிர்வாகிகள் மற்றும் மக்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
நாங்கள் நினைச்சது ஏதோ நினைச்சோம். ஆனால் இப்படி வ- கிடைக்கும்னு நினைக்கல. பேர் வைக்கும்போது இப்படி வச்சோம். சிபி ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணங்கிற பேர் டாக்டர் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனுங்கிற பேர் நினைச்சிதான் வச்சோம். அப்படி ஆவார்னு நினைக்கல. ஆண்டவனுடைய அருள் தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு இது ஒரு அஹ், இது கொடுத்துருக்கு. பேர் வைக்கும்போது அப்படித்தான் நினைச்சு வச்சோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் நாட்டை வரணும் அப்படின்னு மனசுல நினைச்சோம். சொல்லல, ராதாகிருஷ்ணன் பேர் வச்சோம், அவ்வளோதான்ப்பா. ஆனால் அந்த அவனாசி எப்பனும் அந்த சுந்தரமூர்த்தி சாமி இருந்து அவன் இந்த அளவுக்கு உயிரோட கொண்டாந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கு.